வணக்கம். இன்றைய திரை விமர்சனம் நடிகர் மணிகண்டன் நடித்து வெளிவந்துள்ள குடும்பஸ்தன் திரைப்படம். இந்த படத்தில் காதலனும் காதலியும் வீட்டை எதிர்த்து ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இதுதான் இந்த படத்தின் ஹைலைட். அவர்கள் திருமணம் செய்த பிறகு அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். மணிகண்டன் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து தரமான படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். இவர் நடிப்பில் ராஜேஸ்வர் இயக்கத்தில் வெளிவந்துள்ள குடும்பஸ்தன் அவரின் வெற்றி பாதையை மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொண்டு வருகிறது. படத்தில் மணிகண்டன் ஆரம்பத்திலேயே தன் காதலியுடன் வீட்டை எதிர்த்து ரிஜிஸ்டர் திருமணம் செய்து கொள்கிறார். இரு வீட்டாரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இவர்கள் முன்பு நன்றாக வாழ வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள் இருவரும். மணிகண்டனின் அக்கா கணவர் குரு சோமசுந்தரம் பயங்கர குடைச்சல் பார்ட்டியாக மணிகண்டனுக்கு இருக்கிறார். அவர் எப்படா மணிகண்டன் சறுக்குவார், அவ அவமானப்படுத்தலாம் என்றே காத்து கொண்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனையால் மணிகண்டனுக்கு வேலை போக அதை மறைக்க பல பொய், கடன் என வாழ்க்கை நகர்ந்து கொண்டு வருகிறது. இந்த தருணத்தில்தான் மணிகண்டன் அப்பா அம்மா அறுபதாவது கல்யாணத்தில் மணிகண்டன் வேலை போனது குரு சோமசுந்தரத்திற்கு தெரிய வர, அந்த திருமண நிகழ்வில் மைக் போட்டு அதை சொல்லி அவமானப்படுத்த மணிகண்டன் மீண்டும் வாழ்க்கையில் ஜெயித்தாரா, இவர்கள் முன்பு தன் குடும்ப செலவு மற்றும் பிரச்சனைகளை தீர்த்தாரா என்பதே மீதி கதை. இதை படத்தில் போய் பார்க்கும்போதுதான் அந்த சுவாரஸ்யம் உங்களுக்கு புரியும். மணிகண்டன் தேர்வு செய்தாலே அது நல்ல படம், நல்ல கதாபாத்திரம் என்பதை மீண்டும் மீண்டும் செய்துவிட்டிருக்கிறார் இந்த படத்தில். அத்தனை யதார்த்தத்தை தன் கதாபாத்திரத்தின் வாயிலாக கொண்டு வந்துள்ளார். ஆரம்பத்தில் ஜாலியாக சென்றாலும் வாழ்க்கையில் வேலை இழந்து வேலை தேடும் போதும், பேக்கரி வைத்து அதில் நஷ்டம் அடையும் போதும் அவரின் விரக்தி ஒவ்வொரு சாமானியனின் விரக்தியை வெளிக்கொண்டு வந்துள்ளார். அதில் அதிலும் கடன்காரனுக்கு பயந்து காமன் கக்கூசில் உட்கார்ந்து இருப்பது இந்த பணம் இல்லாத நவீன், அதாவது படத்தில் மணிகண்டன், அம்மா அப்பா மனைவிக்கு தேவையில்லை என்று பேசுமிடம் மிகவும் சபாஷ். குரு சோமசுந்தரம் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கும் ஒரு இரிட்டேட் கதாபாத்திரத்தை அப்படியே வெளியே கொண்டு வந்துள்ளார். அதிலும் அவர் சிரிப்பு மணிகண்டன் தாண்டி நமக்குமே எரிச்சலே, அதுதான் அந்த கதாபாத்திரத்தின் வெற்றியே.
பல இன்ஸ்டா பிரபாங் பிரபலங்களை அந்த கதாபாத்திரங்களாகவே படத்தில் அங்கங்கே பயன்படுத்தியது மிகவும் சூப்பர். அதோடு மணிகண்டன் நண்பர், உறவினர் என ஒரு நாலு பேர் எப்போதும் குடித்து கொண்டு செய்யும் அட்டகாசம் கலகலப்பிற்கு பஞ்சமே இல்லை. படத்தின் கிளைமேக்ஸ் சிரிப்பு சரவடி என்றாலும் ஒவ்வொருவரும் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை சொல்வது செய்வது ரசிக்கும்படி இருந்தது. இந்த சிவப்பு சிலை இருந்தால் தான் என் மாமியார் என்னை மதிச்சா என்று மணிகண்டன் அம்மா சொல்லும் இடத்தில், அப்புறம் நீங்கள் மட்டும் ஏன் என்னை மதிக்கவில்லை என மணிகண்டன் மனைவி கேட்கும் இடமெல்லாம் சூப்பர் ரைட்டிங். படத்தின் டெக்னிக்கல் விஷயங்கள் பட்ஜெட் குறைவாக இருந்தாலும் மிக அழகாக கையாண்டு உள்ளனர். அதிலும் வைசாக் இசை கூடுதல் பலம். படத்தின் கதைக்களம் மற்றும் திரைக்கதை, மணிகண்டன், குரு சோமசுந்தரம் என அனைவரின் நடிப்பும் படத்தில் டெக்னிக்கல் விஷயங்கள், வசனம் எல்லாமே கிளாப்ஸ். இதில் நெகட்டிவ் அப்படின்னா பெரிதாக ஒன்றுமில்லை. கொஞ்சம் ஆங்காங்கே சில யூடியூப் வீடியோக்கள் பார்ப்பது போன்ற உணர்வு. மொத்தத்தில் ஒவ்வொரு குடும்பஸ்தர்களும் நாளை குடும்பஸ்தர்களாக போகிறவர்களும் தவறாமல் பார்க்க கொண்டாட வேண்டிய திரைப்படம்.